சில சிச்சுவேஷன்ஸ் மற்றவங்களுக்கு அனுமதிச்சது போல கர்த்தர் உங்களுக்கு அனுமதிக்காம உங்களை கொஞ்சம் டிஃபரெண்டா நடத்துறாருன்னா, அவர்களுக்கு நடந்தவைகளை காட்டிலும் உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறது வித்தியாசமாகவும் மகிமையாகவும் இருக்க போகிறது என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென். ஜீசஸ், ஆமென், ஆமென். அவங்களுக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும். ஆனா அவங்களுக்கு நடந்தது போல அல்ல உங்களுக்கு நடக்க போறது. நான் சொல்ற வார்த்தை, இந்த வார்த்தையை திரு திரும்ப சொல்றேன். அவங்களுக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். ஆனால் அவர்களுக்கு செய்தது போலல்ல உங்களுக்கு செய்ய போவது. புரியுதா நான் சொல்றது? ஆமா, ப்ராசஸ் வித்தியாசம் உங்களை நடத்த. அதனாலதான் சில சிச்சுவேஷன்ஸ் சில சிச்சுவேஷன்ஸ் முப்பத்தெட்டு வருஷம் ஏன் ஆண்டவர் மற்றவங்களெல்லாம் ஒரு வருஷத்திலேயே அல்லது ஆறு மாசத்திலேயே வந்த உடனே உட்கார்றாங்க, போய் சுகத்தை பெற்று போறாங்க. முப்பத்தெட்டு வருஷம். ஏ, மற்றவங்களுக்கு நடக்காதது ஒண்ணு உனக்கு. அவங்களுக்கு சுகம் கிடைச்சது போல உனக்கும் சுகம் கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு செய்தது போல அல்ல உனக்கு செய்ய போறது. உன்னுடைய சாட்சி வித்தியாசமா இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பலனா இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு நடக்க போறது வித்தியாசமா இருக்கும். நீங்க அதனால வேற எதையும் யோசிக்காதீங்க. ஆமென். என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள், என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். ஹல்லேலூயா. நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா அப்படியே எழும்பி நிற்கலாம் தேவ சமூகத்துல. இந்த பாடலை நம்பிக்கையோட பாடி, எனக்கு பயம் இல்லை. அவன் முப்பத்தெட்டு வருஷமானால் என்ன, அவன் என்னை தூக்கி கொண்டு போய் தண்ணீர்ல விடுவதற்கு ஆள் இல்லை என்றால் என்ன, அவர்களுக்கு செய்தவர் எனக்கும் செய்வார். ஆனால் அவர்களுக்கு செய்தது போல அல்ல, எனக்கு வித்தியாசமாய் செய்வார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த நம்பிக்கையோட ஆராதிக்க போறீங்க. நம்பிக்கையோட தேவனை பாடி மகி. இந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. வருஷம் போகலாம், நாட்கள் போகலாம், காலங்கள் மாறலாம், கூட யாரும் இல்லாமல் போகலாம். வார்த்தை இருக்குது, உங்களை குறித்த தேவ திட்டம் இருக்குது. எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். யார் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டாலும் சொல்லுங்க, எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும் சொல்லு, அவருக்கு தெரியும். சொல்லுங்க. ஆமென். இதை மட்டும் சொல்லிருங்க, அதுக்கு மேல கேள்வி உங்க முன்னாடி வராது. ஹல்லேலூயா. யாரு கேட்டாலும் சொல்ல, எதை செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், என்னை உருவாக்கினவருக்கு இது தெரியும். ஹல்லேலூயா. என்னை உருவாக்கினவருக்கு தெரியும். ஆமென். ஒரு பொருளை ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கிறானாலே அதை எப்படி செய்யணும், அதை எதுக்கு செய்யணும், எந்த விதத்தில் அதை பயன், எல்லாமே பிளான் பண்ணிச்சுதான். அதே மாதிரி தான் என்னை உருவாக்கினவர் எதை செய்யணும், அந்தந்த காலத்தில் எதை செய்யணும், எந்த காலத்தில் இதை நிறைவேற்றணும், அதை எப்படி நிறைவேற்றணும், இது எல்லாமே என் குயவனுக்கு தெரியும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவா. சந்தோஷத்தோடே பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனா. பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. நம்பிக்கை கெட்டு போக விடாது, அந்த நம்பிக்கை வெட்கப்படுத்தாது. நம்பி முன் செல், நம்பி காத்திரு. இது உனக்கு செய்ய போகிறது அதிசயமா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். மற்றவர்களுக்கு நடந்தது போல அல்ல, அதிசயத்தை காண பண்ணுவார். உனக்கு செய்ய போகிற பாதை, உங்களை கர்த்தர் நடத்துகிற பாதையிலே சாட்சி உண்டாகும், சாட்சி உண்டாகும். நம்புற தேவ பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி thank you Holy Spirit. நன்றியோடு நீர் எனக்கு அனுமதிக்காத சில சூழ்நிலைகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எனக்கு ஃபேவரான சிலதை நீர் அனுமதிக்காததுக்காக ஸ்தோத்திரம். லோரா பாபா பாபா ஷகதரா லரா ஹந்தாலா லேகரா பாபா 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 ஷியாதரே குளோரி கலகதரியா தரலரா ஷியாதரா. நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட நம்பிக்கையோட எனக்கு செய்வார். மற்றவர்களுக்கு செய்தது போல அல்ல, மற்றவர்களுக்கு செய்த முறைமையின்படி அல்ல, எனக்கு அவர் செய்ய போவது வித்தியாசமா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். என் கையை பிடித்தவர், என்னை தேடி வந்தவர், எனக்கு வார்த்தை தந்தவர் செய்வார், செய்து முடிப்பார். லோரா பாலா கதா ரிமா ஹந்தாலா ராகாபோ. என் தேவன் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர். நம்பி நிற்கிறோம் ஆண்டவரே, நம்பி நிற்கிறோம் ஆண்டவரே. உங்களை நம்பிதான்ப்பா நடந்துக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? அவர் ஃபேவரான சில சூழ்நிலைகளை எனக்கு அனுமதிக்காததுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏன் ஆண்டவரே என்னை இத்தனை வருஷம் இப்படியே உட்கார வச்சுட்டே, ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை எனக்கு வந்திருந்துச்சுடா என் வாழ்க்கையை மாறி இருந்திருக்குமே. ஆண்டவர் சொல்றார், மற்றவங்களுக்கு நடந்தது போல இல்லை உன் வாழ்க்கையில சாட்சி.
இந்த இடத்துல ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ண நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கேன். உன்னை சுற்றி பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் நடுவில் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ண கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் சகோதரா. கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் சகோதரி. ரகபலஹந்தல ரகபோஷக லேபராகாத ருகாத லேப்ரா மஹந்தரா. அவர் நம்ப வைத்து ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல, நம்பி நடக்க வைத்து மாற்றுகிற தெய்வம் அல்ல. ஒரு நாள் உண்டு, உனக்காக உனக்காக வருவார், உனக்காக வருவார். உன்னை ஏன் உட்கார வச்சாருங்கிறது, உன்னை ஏன் இப்படி நடத்தினார் என்கிறதை நிரூபிக்க வருவார்.